எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுகிறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். இரவு வெட்டவெளி மனிதனாக பிறந்து பல்வேறுபட்ட துன்பங்களை அடைந்து கடவுள் நிலையை அடைந்தவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு இந்த பௌர்ணமியில் இந்த ராமேஸ்வரத்துக்குள்ளே ஒரு பெரிய சத்சங்கத்தை, அதுக்குள்ளே இருக்கிற நிகழ்வுகளை, அதுக்குள்ளே இருக்கிற நிஜங்களை ஒரு மிக தெளிவாக ஒரு உரையாக ஒரு செயலாக நிகழ்த்துறதுக்கும், அங்கே வந்திருந்தவங்களுக்கு என்ன தேவையோ அது என்ன செயலாக்கமோ அதை ஒரு பெரிய விஷயமாக கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்கப்பட்டது. இந்த பணி மக்களுக்கு ஒரு பெரும் பணி, நமக்கு கிடைச்சதும் ஒரு பெரும் பணி. இந்த மாதிரி ரொம்ப அரிதாக தான் ஒரு பணி நிகழும். ஒரு பணி நிகழும்போது மக்களும் பயனடணும், அதை பணி செய்கிறவரும் பயனடையணும். என்னன்னா அப்போ அவரும் ஒரு நிறைவான ஒரு வேலை செய்யணும், அவங்களும் ஒரு நிறைவடையணும். இதுதான் ஒரு செயல். அதுக்கு தான் எப்பயுமே சொல்லுவாங்க, இயற்கையிட்டேந்து பெற வேண்டிய விஷயத்தையும் ஒரு நல்ல பெரியவங்கள்ட்டேருந்து பெற வேண்டிய ஆசீர்வாதமும் எப்பையும் ஒரு மனிதனை ஏதோ ஒரு இடத்துக்குள்ளே கொண்டுட்டு போகுங்கிறது பொருளை தான். சில மனிதன் ரொம்ப உயர்ந்த இடத்துல இருக்கும்போது பெரியவங்க சொல்லுவாங்க, நீ முன் ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியம்பா, இல்லை உங்கள் முன்னோர்கள் செஞ்ச புண்ணியம்பா, அதனால தான்ப்பா நீ இந்த மாதிரி இந்த உயரத்தில் இருக்கிற அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒரு செயல்தான் இந்த செயலுக்கான காரணம்னு நான் கருதுகிறேன். இதெல்லாம் மிக அதிசயமாக மிக நுட்பமாக நடக்கக்கூடிய போகக்கூடிய செயல். இதை கவனிக்காமல் எத்தனையோ லட்சம் மக்கள், எத்தனையோ கோடி மக்கள் போகலாம். அதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா இது ஒரு விதமான நிஜம்தான். இந்த உலகத்தில் நிஜமாக இருக்கிற பொருட்களை நான் தான் சொல்லிட்டேன். நிஜமான சூரியனையோ சந்திரனையோ எத்தனை பேர் இந்த சூரியன் சந்திரனை கவனிக்கிறார்கள் என்பதே தெரியாது. அப்போ அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் பார்த்துக்கங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு செயலில் முக்கியமாக தன்னுடைய நோக்கமாக ஓடுகிறது. இன்னமும் சராசரி மனிதன் ஒரு சின்ன சின்ன சாப்பிட்ற பொருள் இருந்தால் கூட, சாப்பிட்ற பொருள் இல்லைன்னா கூட வாழ முடியாது அப்படிங்கிறான். ஒரு ஆட்டை வெட்டி அதில் மசாலா தடவி அதை வந்து வந்து பீஸ் பீஸாக வெட்டி அதை ஒரு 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 கயிற்றுல கோர்த்து அதை ஒரு பெரிய மாடியில் கொண்டு கட்டி அதை காய வச்சு அதை பதப்படுத்தி அதை வச்சு உப்பு கொண்டோம் அப்படின்னு சாப்பிட்டாதான் ஒருத்தனுக்கு திருப்தியாக சோறு இறங்கும். ஒருத்தன் இப்படி பண்ணணும், கருவாட்டை இப்படி பண்ணணும், இப்படின்னு இதுக்கெல்லாம் மனிதன் வேலை பார்த்துட்டு அலையிறத நினைச்சா இது எதுக்கு மனிதனாக இவெல்லாம் பிறக்கணும் அப்படிங்கிறத எனக்கு தோணுது. ஒரு மனிதன் உப்பு கொண்டத்தை காய வைக்கிறதுக்கும் அதை கோக்கிறதுக்குமாங்க ஒரு மனிதனை ஒரு தாய் புள்ள பெத்தா ஒரு இவ்வளோ பெரிய இயற்கைங்கிற பேராற்றல் இதுக்காங்க ஏன் உருவாக்குனுச்சு? ஒருத்தன் ஓடுறாங்க கறிக்கும் மீனுக்காகன்னு நாக்க தொங்க போட்டுட்டு போறாங்க. அது இல்லைன்னா சாப்பிடக்கூட மாட்டேன்னு சில பேர் சொல்றாங்க. இதெல்லாம் மனித குலத்துல மனித விஷயத்துல வேடிக்கையான செயல் மட்டும் இல்லை, ரொம்ப வினோதமான ஒரு செயலும் சொல்றேன். இதுக்கு ஒரு மனிதன் வேலை செய்யறான் பாருங்க, அதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. இதை ஒரு வேலைன்னு எடுத்து ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. அதை நினைக்கும் போது எப்படி இருக்குன்னு நீங்க நினைச்சு பாருங்க. இதெல்லாம் நான் எப்படி வார்த்தையால சொல்றதுன்னு தெரியல. எத்தனையோ உயிர்கள், எத்தனையோ ஜீவராசிகள் இயங்குவதற்கும் வாழ்வதற்காக இந்த பிரபஞ்ச பேராற்றல் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு வினாடியும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒரு நல்ல செயலை செய்து கொண்டிருக்கிறது. ஒரு இரவு ஆயிட்டு அடுத்த நாள் பகல் ஆகவில்லைன்னா இந்த உலகத்துக்குள்ள என்ன நிகழும்? பருவ மாற்றம் அப்படியே மாறி போயிடும். என்ன பண்ண முடியும்? என்ன செயலாக்கம் இருக்கும்? யாரால என்ன செஞ்சிட முடியும்? பருவ மாற்றம் அடைஞ்சு போயிடும். அப்படியே தன்மைகள் மாறி போயிடும். ஸோ டோட்டல் செயலே மாறி போயிடும். நம்மளுடைய இருக்கின்ற, நம்மக்கிட்ட இருக்கின்ற எனர்ஜி, நம்மக்கிட்ட இருக்கின்ற தன்மை, அந்த ஆண் பெண்ணோடைய செயலாக்கமெல்லாம் மாறி போயிடும். இதெல்லாம் எந்த மாதிரியான ஒரு செயலாக்கத்துக்குள்ள பண்ண முடியும்? அப்ப இந்த செயலெல்லாம் சரியாக இயங்கப்படுகிறது. இதெல்லாம் எவ்வளவு நுட்பமாக இயங்கிக்கிட்டு இருக்கு. ஆனா மனிதன் எதற்கோ ஓடுறான், எதற்கோ தேடுறான். தனக்கு வாழ்க்கைக்கு எது சரியான விஷயமோ அதை தேடி ஒரு செயலுக்குள்ள பண்ணிக்க மாட்டான். அவனை ஒரு நல்வழிப்படுத்திக்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம சொல்றோமே வந்து, அதை விட்டுட்டு அவன் கோயிலே கதின்னு கிடக்கணும், சித்தரே கதின்னு கிடக்கணும், தவமே கதின்னு கிடக்கணும்னு நம்ம ஒரு பொழுதும் சொல்லலை. இந்த தவம்ங்கிறதுல நீ நல்லா இருக்கணும், பக்கத்து வீட்டுக்காரனையே ஏத்த வீட்டுக்காரனையே கெடுத்துறாத. அவன் உன்னை கெடுக்கணும்னு நினைச்சா இந்த தவத்தால அவன் தான் கெட்டு போனவன் வந்து நீ கெட்டு போக மாட்ட. அப்படி நல்வழியை படுத்திக்கிறதுக்கும் ஒரு நல் வாய்ப்பையும் நல் வாழ்க்கையையும் உருவாக்கிக்கிறதுக்கான ஒரு வேலைகளை பாருங்கன்னு தான் நம்ம எல்லா செயல்கள்லையும் ஏதோ ஒரு வடிவத்துல உங்களுக்கு ஒரு அசிரீதி குரல் மாதிரி ஒழிச்சுக்கிட்டே இருக்கிறோம். மனித குலத்துல ரொம்ப முக்கியமான ஒரு செயலாக்கமாக அதை பார்த்துக்கணும், அதை செய்யணும். நிறைய பேருடைய வாழ்க்கையில நிறைய சேஞ்சஸ், நிறைய மாற்றங்கள் தேவைப்படுது. மனிதர்கள் மாறப்பட வேண்டும். மனிதர்கள் உங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டுங்கிற காலம் வந்திருக்கிறது. நீங்கள் நிச்சயமாக ஒரு முழுமையாக உங்களை மருத்துவ பரிசோதனை பண்றீங்களோ இல்லையோ, உங்களுடைய வாழ்க்கையை சுய பரிசோதனை நீங்கள் பண்ணிக்கொள்ள வேண்டும். அதுக்குள் இருந்து ஒரு செயலாக்கத்தை செய்து நீங்கள் மேன்மடைய வேண்டும். இந்த உலகத்துக்கோ வேற யாருக்கோ ஒரு வாழ்க்கை கொடுக்கறத விட்டுட்டு உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் ஒரு நல்ல வாழ்க்கையை நீங்க கொடுத்தீங்கன்னா அதுவே சால சிறந்தது. என்னுடைய உரைகள் அனைத்து உரைகளிலும் கூறப்படுகிறதோ, சொல்லப்படுகிறதோ, சுட்டிக்காட்டப்படுகிறதோ, ஒரு தனி மனிதன் தன்னை ஆரோக்கியமாக பார்த்துக்கிட்டு தன் குடும்பத்தை ஆரோக்கியமாக பார்த்துக்கிட்டு வாழ்ந்தா போதும். அதுக்கு முக்கியமான செயல் அந்த மாயை, ஆசை, இந்த மாதிரி செயலுக்குள்ளெல்லாம் போய் ஒரு செயலாக்கம் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் ஒரு பொருளையும் ஒரு செயலையும் செய்கிறோம். ஒரு சராசரியாக 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்குள்ள ஒரு செயலே மாறப்போகும் உணவுலேருந்து. அந்த உணவுக்கு அவ்வளோ பெரிய முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதில்லை. அதெல்லாம் சாதாரணமாக நம்மளுடைய காடுகள்லையும் மலைகள்லையும் நம்மளுடைய வீட்டு அருகிலையுமே ஒரு உணவுக்கு தேவையான அனைத்து செயலையும் நம்மளால உருவாக்கிட முடியும், நமக்கு பண்ணிட முடியும். நம்ம எப்பயுமே நேச்சரோட பிள்ளைங்க. அப்போ உணவுங்கிறது நேச்சர்லேருந்து கிடைக்கப்படுறது. அது சாதாரணமாக அதை செய்து விட முடியும். அதுக்கு ஒரு மனிதன் உழைத்து வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லைங்கிறதுக்காக தான் சொல்றது. நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த ஒரு வயிற்றுக்காக தாங்க இவ்வளோ பெரிய ஓட்டம் ஓடுறோம், இது இல்லைன்னா எதுக்குங்க பண்ண போறோம்பாங்க. அதுவே தவறான வார்த்தை என்பதுதான் பொருள். ஒருத்தன் வயிற்றை காப்பாத்துறதுக்காக உழைக்கிறானா அது வாழ்க்கையே இல்லை, அது ஒரு குப்பை வாழ்க்கை. அவன் மாடியிலேருந்து குதிச்சிடலாங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஒருத்தன் சோறு திங்கிறதுக்காகனு வாழ்றேன், உழைக்கிறேன், வேலைக்கு போறேன்னா அது என்னங்க வாழ்க்கை? அது என்ன வாழ்க்கைங்கிறேன். எனக்காக இல்லை, என் மனைவிக்கு, என் குழந்தைக்கு, எங்க அம்மா அப்பாவுக்கெல்லாம் சோறு போடணும்னா ஏங்க ஒரு மனிதன் சோறு போடுறதுக்காக ஏங்க ஒரு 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 செயலை வந்து செய்வான்? ஒரு குடும்பத்துக்கே சோறு போடுறேங்கிறது அது கிடையாதுங்க. சோத்துக்குள்ள இல்லைங்க ஒரு மனிதனுடைய வாழ்க்கை. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வெவ்வேறு செயல்கள்ல வெவ்வேறு பொருட்கள்ல இருக்குங்க. ஒரு குடும்பத்துக்கே ஒரு பையனோ ஒரு தந்தையோ சோறு போடுறதுனால ஒரு குடும்பம் மேம்பட்டுரும் தயவு செய்து மட்டும் நினைச்சிட வேண்டாம். அது வேற ஒரு செயல், அது இயல்பாக நிகழ வேண்டிய ஒரு செயல். எத்தனையோ சன்னியாசி, எத்தனையோ துறவிகள் கோயிலுக்கு முன்னாடி வாசல்ல ஆயிரக்கணக்கான 2000 பேர், 3000 பேர், 10,000 பேர், 20,000 பேர் தினந்தோறும் யார் மூலியமாகவோ சோறு தின்னுகிட்டு இருக்கான்.
அவெல்லாம் தினந்தோறும் என்ன போய் நான் போய் உழைக்கிறேன், காலையில் எனக்கு இந்த சோறு ரெடி பண்ணணும், மத்தியானம் அந்த சோறு ரெடி பண்ணணும்னு நினைக்கிறானா என்ன? படுத்து கிடக்கிறான், எவனோ ஒருத்தன் வழிபோக்கம் போகிறான், ஒருத்தன் ஒரு பொட்டணத்தை வாங்கி கொடுத்துட்டு போயிட்டே இருக்கான். அப்போ இதோடைய பொருள் என்னன்னா, சாப்பாடு என்பது நீங்கள் பெருசாக நினைக்க வேண்டாம், அது இயல்பாக நம்மக்கிட்ட கிடைச்சிரும். ஏன்னா சாப்பாடு வந்து நேச்சர்லே நம்மக்கிட்டேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு செயலாக்கம், அது கிடைத்து விடும் என்பதை நினைச்சுக்கோங்க. அப்போ ஒரு மனிதன் மேம்பட்டு போவது அடுத்தடுத்த செயலுக்காக உழைத்து விட வேண்டும் என்பதற்கு மட்டும்தான் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். ஒரு மனிதன் காலம் முழுக்க உணவுக்காக ஓடுறேன், நான் வந்து இந்த வயிற்றுக்காக ஓடுறேங்கிறது அந்த மனிதனுடைய வாழ்க்கை மேம்படாது, ஒரு செயல் செய்யாது. எங்கள் ஊரில் சொல்லுவாங்க, என்ன செஞ்சாவன் உழைச்சி உழைச்சி சாப்பிட்டான், இந்த உடம்பு வளர்த்து தான் மிச்சம், அதனால என்ன பயன் அப்படின்னு கிராமத்தில் பழமொழியாக சொல்லுவாங்க. வாங்கிட்டு வர்ற காசெல்லாம் பொருளாக வாங்கிட்டு அதான் வாங்கிட்டு வந்து ஜாமானாக வாங்கிட்டு வந்து குமிக்கிறான், குடும்பமே உட்காந்து திங்கிது. இது எப்படி இந்த குடும்பம் முன்னேறும், எப்படி இந்த காசை வச்சுக்கிட்டு முன்னேறுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான். அதனால தான் சில வீட்டில எல்லாம் ஆண்களை இந்த ஜாமான் வாங்கெல்லாம் அனுப்பாமல் பெண்களே போவாங்க. எதற்கு போவாங்கன்னா, அந்த குடும்பத்தில் கிச்சனை செலவுகளை குறைக்கிறதுக்கும், அதை எப்படி வாங்கணும், என்னென்ன மாதிரி பொருட்களை எவ்வளோ விலை கம்மியாக வாங்கணும்னு நினைப்பாங்க. அதெல்லாம் ஒரு காலகட்டம் இந்த மாதிரிலாம் இருந்ததுக்கு மையமாக இருந்தது. காரணம் என்னன்னா, ஒரு சிறு தொகையை வைத்து கொண்டு அதுக்குள்ள குடும்பத்தையும் இயக்கி அதுலேயும் மிச்சப்படுத்தி சில பெண்களையோ சில பையன்களையோ படிக்க வச்சிருக்காங்க, கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்போ இதுக்குள்ள என்னன்னா, ஒரு மேம்பட்ட வாழ்க்கையை ஒரு மனிதன் வாழ்வதற்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கிக்கணும். அந்த மேம்பட்ட செயலுக்கான என்ன தேவையோ அதை பண்ணிக்கணும். ஒரு உணவுக்காக உழைக்கிறதோ, அப்புறம் உணவுலேருந்து உடல்ல வந்து ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா அதுக்காக மருத்துவமனைக்கு போறதோ, இந்த மாதிரி செயல்கள்லாம் ஒரு மனித செயலிலிருந்து மனிதன் விடுபடணும். மனிதன் தன்னை ஒரு புது மனிதனாக உருவாக்கி கொண்டு தான் ஒரு முன்னுதாரணமாக குடும்பத்துக்கோ ஊருக்கோ நாட்டுக்கோ இந்த வாழ்கிற ஸ்டேட்டுக்கோ அந்த மாதிரி ஒரு செயலாக அவன் மாறி அவனுடைய பணி இருக்கணும். அது இருந்தால் தான் ஒரு மனிதனுக்கு ஒரு செயலாக இருக்கும் என்பது தான் நாம் இந்த தியானத்தில் இவ்வளோ பெரிய பயணத்தில் உணர்ந்தது, உண்மையாக அதை தெரிஞ்சுக்கிட்டது. இதுதான் வர்ற மக்கள்கிட்டையும் எல்லாத்துக்கிட்டையும் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு எதை கடத்துகிறோம், எதை சொல்கிறோம்னா, ரியாலிட்டிக்காக நீங்கள் வாழ்கிறதுக்கு பழவுங்க, செயற்கையாக வாழ பழகாதீங்க. உங்களுடைய வாழ்க்கை முறையில் நிஜம் இல்லாதனால தான் நீங்கள் எப்ப வேணாலும் தோக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த சமூகத்துக்கிட்ட யாரையோ நோக்கி நீங்கள் ஓடிக்கிட்டே இருக்கீங்கிறதான் ரொம்ப வருத்தமாகவும் ரொம்ப வேதனையாகவும் இருக்கிறது. அதனால தான் இங்கே இருக்கிற இன்னைக்கு இவ்வளோ பெரிய டெக்னாலஜியில் இவ்வளோ பெரிய செயலில் இருக்கும் போதும் எவ்வளோ பெரிய கொடுமைகளும் எவ்வளோ பெரிய அநீதிகளும் நடக்குது. அப்போ நம்ம அறிவையும் எல்லா செயல் படித்தவங்க தான். ஆனால் அவங்க செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் பார்த்தீங்கன்னா அடிப்படையாகவே சரியாக இருக்காது. இன்னமும் இந்த நாட்டில் இந்த பாரத நாடு சுதந்திரம் அடைந்து எத்தனையோ ஆண்டுகளாச்சு. இன்னும் ஒரு மனிதன் எப்படி வாக்களிக்கணும்னு கூட ஒரு மனிதனுக்கு தெரியலை. அவன் எப்படி அறிவாளின்னு நம்ம ஒத்துக்க முடியும்? ஒரு மனிதன் எப்படி ஒரு மனிதனை இன்னொரு மனிதனை யார் என்று அறிந்து கொள்றதுக்கு கூட ஒரு வாய்ப்பு இல்லை. இவன் நல்லவனா, இவன் கெட்டவனா, இவன் சரியான நபரா என்று அறியறதுக்கு கூட ஒரு மனிதனுக்கு வாய்ப்பு இல்லாத போது எப்படி ஒரு செயலாக்கம் செய்ய முடியும்? நீங்கள் சொல்லுங்கள். அப்ப ஒரு மனிதன் என்ன பண்றான்னா தன்னுடைய கோபத்தை தன்னுடைய செயலை அந்த காலகட்டத்துல ஒரு பிரதிபலிக்கிறான். இப்ப இவர் சரியா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எவன் சரியா இல்லைன்னு ஒருத்தனை ரிஜெக்ட் பண்ணானோ திருப்பி அவனுக்கே ஓட்ட போட்டு அவனை கொண்டாந்துடுறான். இது என்ன செயல்? இது ஆந்திராவில் முன்னாடி ஒரு முதலமைச்சர் இருந்தாரு. அவர் சரியா இல்லைன்னு மக்கள் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு வேற ஒரு பையனுக்கு ஓட்ட போட்டாங்க. அவன் முதலமைச்சர் ஆனான். இப்ப என்ன பண்ணிட்டாங்க, அவர் சரியா இல்லைன்னு சொல்லிட்டு தானே இவரை தேர்ந்தெடுத்தீங்க. இப்ப இவரும் சரியா இல்லைன்னா ரெண்டு பேருமே சரியான நபர் இல்லைன்னு தூக்கி போட்டு வேற ஒருத்தனை தானே தேர்ந்தெடுக்கணும். அதுக்கு ஆப்ஷன் இல்லைம்பாங்க, அதுக்கு செயல் இல்லைம்பாங்க. அப்போ அவங்க சரியான மனநிலையில இல்லை. ஏன்னா பிரசன்ட்ல நடக்கிற செயல்களை மட்டுமே வச்சு ஒருத்தனை நல்லவன் கெட்டவன்னு தேர்ந்தெடுக்கிறாங்க. அவர் என்ன ஞானி ஆயிட்டாரா? இப்ப ஆந்திராவில் முதலமைச்சர் ஆயிருக்காரு, அவர் தீர்க்க தரிசி ஆயிட்டாரா? எங்கேயாவது இமயமலையில எங்கேயாவது உட்கார்ந்து ஒரு இடத்துல தவம் பண்ணிட்டு பெரிய யோகியா வந்துட்டாரா? ஆந்திராவே வந்து அங்கங்க வச்சு மலர்களையும் வச்சு பூக்களையும் வச்சு மக்களால வந்து கொண்டாட போறாரா? இல்ல அங்க போதி மரத்துல உட்காந்து ஞானம் பெற்று வந்துட்டாரா, அதனால ஓட்டு போட்டுட்டீங்களா நீங்க அவருக்கு? அப்ப என்ன முறையில நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்க, என்ன முறையில ஒண்ணு செய்யறீங்க? தமிழ்நாட்டுல விஷக்கல சாராயம் வந்து குடிச்சு பல பேர் வந்து கள்ளக்குறிச்சியில இறந்து போயிட்டாங்க. இதுக்கு பல்வேறுபட்ட அரசியல் கட்சிக்கு பல்வேறுபட்டவங்க பேசுறாங்க. இது அடிப்படையா பேசி எதுவுமே பிரயோஜனம் கிடையாதுங்க. ஏன்னா ஒரு தனி மனிதன்ட்ட மாற்றம் இல்லாத போது ஒரு அரசாங்கத்து மீது கை காட்டி என்ன பண்ண போறீங்க? அரசாங்கம் என்ன என்ன செஞ்சிட முடியும் குறைஞ்சபட்சம் நீங்க சொல்லுங்க. அரசாங்கம் சட்டம் போடலாம், காவல்துறையை கூப்பிட்டு சொல்லலாம், கலெக்டரை மாத்தலாம், எல்லாம் செய்யலாம். ஒரு தனி மனிதன் இந்த மாதிரி ஒரு செயலுக்குள்ளேருந்து மாறப்படலைன்னா அரசாங்கம்ங்கிறது ஒரு இயக்கம், ஒரு அமைப்பு, அவ்வளவுதான். அதிலிருந்து ஒரு சட்டத்திட்டங்கள்ல உங்களை கண்டிஷன் பண்ணலாம், உங்க மேல ஒரு செயல் செய்யலாம். பெரும் பெரும் வேலைகளை, இந்த ஏரிகள் கட்டுறது, பேருந்து கட்டுறது, ஹைவே ரோடு போடுறது, இந்த மாதிரி வேலைகள் எல்லாமே ஒரு அரசாங்கம் இருந்து ஒரு ஆர்கனைசேஷனா ஒரு நிர்வாகத்தை, ஒட்டுமொத்தமான ஒரு ஸ்டேட்டோட நிர்வாகத்தை பார்க்கறாங்க. இப்ப இந்த மாதிரி ஒரு செயலுக்கு வெறும் அரசாங்கம் மட்டும் பொறுப்பு கிடையாது, எல்லாரும் சார்ந்தவங்க தான் பொறுப்பு. இப்ப தமிழ்நாட்டில் ஆடுற ஒரு கட்சி இந்த கள்ளச்சாராயத்தை குறிச்சு இறந்ததுக்கு இவங்க தான் காரணம்னா என்ன, தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த கட்சி ஆட்சியில் இருக்கிறாங்களா, அவங்க குடும்பமே சேர்ந்து போய் கள்ளக்குறிச்சியில போய் சாராயம் காய்ச்சினாங்கன்னா என்ன? அது இல்லை இல்லை.
இப்ப அதே ஊர்ல இந்த சாராயத்தை வந்து காய்ச்சி இறந்துட்டாங்க, இந்த கவர்மெண்ட் தான் சொல்லிட்டு இருக்க அத்தனை பேரும் அவன் அவன் கட்சிக்காரனும் போய் குடிச்சிருப்பான் பல நாள். அப்ப அவன்லாம் என்ன உத்தமனா சத்தியனா? அப்ப எங்க மாறப்படணும்? இதை நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுவீங்க, பெரிய பெரிய அறிக்கை கொடுப்பீங்க, போய் அங்க போய் உட்காந்துட்டு பேசுவீங்க. 10 நாள் இந்த டிவி பத்திரிகை எல்லாம் ஒரு வாரத்துக்கு இந்த நியூஸை போட்டு ஓட்டுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அடுத்தது இன்னொரு செய்தி வந்துடும் உங்களுக்கு. அடுத்தது கள்ளக்குறிச்சி முடிஞ்சிட்டு அடுத்து சேலத்துல ஒருத்தன் வருவான், ரோடு புட்டுக்கிட்டு விழுந்து 2 பேர் செத்து போயிட்டான்னு வருவான். அதை உட்காந்துட்டு ஒரு செயலா உட்காந்து ஒரு 10 நாள் உட்காந்து கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்ப என்ன பண்ணுவீங்க? இவரை ஏங்க இவர் என்னங்க, இவர்கிட்ட ஆட்சியை கொடுத்தா இவர் சரியா இல்லைங்க அப்படின்ட்டு இன்னொருத்தன் வேண்டான்னு சொன்னீங்கல்ல, அவனே திருப்பி தேர்ந்தெடுப்பீங்க. அப்ப எங்க தப்பு இருக்கு அப்படின்னா, ஒரு முடிவே எடுக்க தெரியாத இடத்துல மக்கள் இருக்கீங்க, வாழவே தெரியாத இடத்துல நீங்க இருக்கிறீங்க. நீங்க தான் கறியை வாங்கிட்டு போய் மஞ்சத்தூளையும் மிளகாத்தூளையும் கலக்கி உப்பை கலக்கி உப்பு கொண்டம் போட்டுட்டு உட்காந்துருக்கீங்களே, நீங்க எப்படி நல்ல முடிவு எடுப்பீங்க? ஏங்க நீங்க எப்படிங்க நல்ல முடிவு எடுத்துட முடியும் சொல்லுங்க? ஞாயிற்றுக்கிழமையானா நீங்க கறிக்கும் மீனுக்கும் டோக்கன் வாங்கிட்டு நிக்கிற நீங்க இந்த நாட்டுல இருக்கிற எதிர்காலத்தையோ இல்ல உங்களுடைய உடலையோ உங்களுடைய வாழ்க்கையோ வேற ஏதாவது யோசிச்சிட போறீங்களா? ஏன் ஒரு சாப்பாட்டு ப்ரோக்ராமுக்கு 2 கோடி பேர் வியூஸ் பார்த்துக்கிட்டு இருக்காங்க உட்காந்து வீடியோவை, சோறாக்குறத மீன் குழம்பு வைக்கிறதையும் புளி குழம்பு வைக்கிறதையும். அப்ப எந்த இடத்துக்குள்ளங்க ஒரு மனிதன் இருக்கிறான்? ஒரு மனிதனுடைய அறிவுங்கிறது என்னங்க? ஒரு மனிதனுடைய உண்மையான செயல்ங்கிறது என்னங்க? நீங்க பல பேருக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்கணும், பல பேருக்கு ரோல் மாடலா இருக்கணும், பல பேருக்கு முன் உதாரணமா இருக்கணும்னா எப்படி இருக்கணுங்க? நீங்க பண்பாடோட, நீங்க ஒழுக்கத்தோட, நீங்க நெறியோட இருந்தாதாங்க பல பேருக்கு முன் உதாரணமா இருக்க முடியும். இங்க தனி மனிதன் எவங்க முன் உதாரணமா இருக்கிறான்? ஒரு நாட்டை ஆள்ற கட்சி 500 பேர் பெரிய பொறுப்புல இருக்கிறாங்கங்க, பாக்கி எல்லாமே பப்ளிக் தான். இப்ப அந்த கட்சியை விட்டுருங்க, தனி மனிதன் உங்ககிட்ட என்ன குவாலிட்டி இருக்கு? நீங்க எடுத்து இந்த அரசாங்கத்தை கேள்வி கேட்கறதுக்கு ஒரு தனி மனிதனாக என்ன மாற்றம் இருக்கு, என்ன செயல் இருக்கு, என்ன செயலாக்கத்தை செய்ய முடியும்? ஒரு மக்கள் புரட்சியால எதை வேணாலும் செய்ய முடியும். ஒரு மக்கள் நினைச்சா எல்லா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா நாள் ஒரு 10 நாளைக்கு வந்து எல்லா கடையும் ஸ்ட்ரைக்குன்னு உட்காந்து இந்த மதுக்கடையை எல்லாத்தையும் மூடி வச்சிட முடியாதா? எல்லா மக்களும் சேர்ந்து ஒரு புரட்சி செஞ்சிட முடியாதா? செய்ய மாட்டாங்க. ஏன்னா வீட்டுக்கு 4 பேர் குடிக்கிறாங்க. எவனை நம்பி நீங்க போராடுவீங்க? நான் சாராயம் குடிக்கல, நான் வேற சாராயம் கலர் சாராயம் குடிக்கிறேன்னு அவன் சொல்லுவான். எவனை நம்புவீங்க நீங்க? அறிக்கை கொடுத்தவன், பேட்டி கொடுத்தவன்லாம் பேட்டியை கொடுத்துட்டு அங்கிட்டு போய் வீட்டுல உட்காந்து ட்ரெஸ்ஸை மாத்திட்டு அவனே கலர் சாராயத்தை உட்காந்து குடிச்சுக்கிட்டு இருப்பான். அப்புறம் அவனை நம்பி நீங்க என்ன வேலை செய்வீங்க? எதை நம்பிங்க இங்க வாழ முடியும்? அதுக்கு தான் நான் சொல்லிட்டேன்ல, எவன் புதுசா ஜவுளி கடை திறப்பான், எவன் பிரியாணி கடை திறப்பான், எவன் நகை கடை திறப்பான்னு ஒரு கூட்டம் சுத்திக்கிட்டு இருக்கு. புரியுதுங்களா? எப்படி வேணாலும் வாழலாம், என்ன வேணாலும் செய்யலாம். இன்னைக்கு எல்லாம் எப்படி தெரியுங்களா ஆயிடுச்சு? அரசியல் கட்சியெல்லாம் அதிகாரம் பவர் இருக்கும்போது ஏதோ ஒரு வடிவத்துக்குள்ள இந்த வெள்ளையும் செல்லையுமா லாண்ட்ரியில 2-3 சட்டையை வாங்கி வச்சுக்கிட்டு போட்டுக்கிட்டு அதை ஒரு பெரிய ஒரு செயல் பண்ணிக்கிட்டு அந்த கார்ல வந்து ஒரு கொடியை ஒன்று கட்டிக்கிட்டு அதுல ஒரு பெரிய கூட்டம் ஒரு செயல்ல வாழ்றான். ஒரு காலகட்டத்தில் அரசியல் என்பதோ வாழ்க்கை என்பதோ பொது வாழ்க்கை என்பது பிறருக்கு போடுற உடையிலேருந்து நடையிலேருந்து பேச்சிலேருந்து இன்ஸ்பிரேஷனா இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதனாலதான் ஒரு யோகி என்ன பண்ணா, எல்லாத்தையும் முற்றிலும் திறந்துட்டு நான் பிறந்த மணியா கூட நின்றுட்டு என்னோட வேலையை செய்வேண்டான்னா. அவன் எதுக்காகன்னா போராடுனான். தன்னைகிட்ட இருக்கிற மனித செயல்ல இருந்து பிற மனிதனுக்கு உதவி செஞ்சாலும் அது பயனுள்ளதா இருக்காது. அப்ப என்ன செய்யணும்? முதல்ல ஒரு மனித செயலை அகற்ற வேண்டும் என்பதற்காக பெரும் தவத்தை ஏற்படுத்தினான், பெரும் தவத்தை கத்துக்கொண்டான், பெரும் செயலை கத்துக்கொண்டான். இந்தியாவில் இருக்கிற 140 கோடி பேரும் தவம்னா இந்து மதத்துக்கான செயல், கடவுளுக்கான செயல் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஏண்டா ஒரு மனிதனுடைய தற்காப்பு கலடா. இந்த கள்ளக்குறிச்சியில உள்ளவன் தவம் பண்ணியிருந்தானா கள்ள சாராயம் பக்கத்து கடை பக்கம் போயிருப்பானா? தவம் பண்ணியிருந்தானா ஒருத்தன் சாராயம் எரிச்சிருப்பானா? அப்ப தவத்தை கூட முறையாக செய்யணும், முறைப்படி செய்யணும். அதுக்குள்ளேயும் கள்ள சாராயம் மாதிரி பண்ணா தவம் பண்றவனும் போதையில தான் ஆடிக்கிட்டு இருக்கான் பல பேர். ஆனா அது என்னன்னா, அப்போ ஒரு யோகி எப்படின்னா பல நாள் கஷ்டப்பட்டான், பல நாள் துன்பப்பட்டான், தன்னோட உடலை வருத்திக்கிட்டான், குடும்பத்தை மறந்தான், புள்ளைய மறந்தான், பொண்டாட்டியை மறந்தான், தூக்கத்தை மறந்தான், உணவை மறந்தான், உடைய மறந்தான், நாட்டை மறந்தான், வீட்டை மறந்தான், தெருவை மறந்தான், வீதியை மறந்தான், எல்லாத்தையும் மறந்து இரவு பகல் மணி எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு உட்கார்ந்து தவம் பண்ணா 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 ஒரு நாள் அவனுடைய உடல்ல பெரும் பருவ மாற்றம், பெரும் ஒரு செயல். அந்த செயலுக்கு அப்புறம் என்ன நிகழ்ந்தது? அவன் உடல்ல மனித தன்மை இறந்து போய் ஒரு தெய்வீக ஆற்றலும் தெய்வீக செயலையும் பெற்றான். அப்ப அவன் என்ன செய்தானா, அவன் இறுதி சமாதி ஆகிற வரைக்கும் பிறருக்காக பல வேலைகளை செஞ்சான். நான் ஒரு சாதாரண ஆளுங்க, எத்தனையோ பேரு ஒரு மோசமாக மரணம் அடைய வேண்டியவங்க சாவை மாத்திருக்கங்க. நான் இந்த அரசாங்கத்துக்கு தெரியுமா? இங்க உயர்ந்த ஒரு பத்திரிகை நடத்துற, உயர்ந்த சேனல் நடத்துறவங்களுக்கு தெரியுமா? ஒரு மனிதனுடைய மரணத்தை மாத்த முடியுமாப்பா? உன் முதலாளி மாத்துவானா? இல்ல எவன் மாத்துவான்? ஒரு கேவலமாக விபத்திலேயோ இல்ல வேற ஒரு வடிவத்திலேயோ மூன்று விதமாக ஒரு மனிதனுக்கு மரணம் வரும்னு சொல்றாங்க. ஒரு விதம் இயற்கையாக ஒரு மனிதன் மரணம் அடைவது, இன்னொரு விதம் ஒரு மனிதன் போய் கொண்டிருக்கும் போது விபத்தோ இதை செய்யறது, இன்னொரு விதம் ஒரு மனிதனை அவனே போய் மரணத்தை தேடிக்கிறது. இந்த மூணு விதத்துல எந்த விதத்துல வேணாலும் ஒரு மனிதன் சாகப்படலாம். ஆனால் ஒரு மனிதனை இயற்கையாக இறக்கப்படணும்.
அப்ப செயற்கையாக இறக்கிறது என்ன? விபத்துல போய் இறக்கிறதோ, இல்ல ஏதாவது விலங்குகளை ஏதாவது தீண்டிடுறதோ, இல்ல சம்பந்தமே இல்லாத ஒரு செயல்ல ஒரு மனிதன் இறக்கிறதோ, இல்ல சுமைகள் தாங்க முடியாம அவனா போய் இறக்கிறதோ, இதெல்லாம் செயற்கை இறப்புன்னு பேரு. அப்ப இயற்கை என்றால் அவன் உடலில் இருந்து அதுவாக பூ போன்ற அந்த உயிர் பிரிந்து போவது. இந்த செயல் ரொம்ப இந்தியாவுல 1% கூட நடக்கிறதா என்பது ரொம்ப ரேர். ஒரு 90% மரணங்கள் ரொம்ப வேற மாதிரியாக மாறப்பட்டு விட்டுருச்சு. அப்ப இந்த செயலை எப்படி செய்யறோம்? நீங்க எனக்கு எல்லாம் ஓட்டு போட்டு நான் உட்கார்ந்து இந்த செயலை உட்கார்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னா, இந்த தியானங்கிறத ஏதோ ஒரு இடத்துல என்ன ஒரு தாய் பெத்து தூக்கி எறிஞ்சா, நான் உட்கார்ந்து உட்கார்ந்து ஒரு இடத்துக்குள்ள எவனுக்கு எவனோ இன்னொரு காவி வெட்டி கட்டிக்கிட்டு இருந்தவன், வெள்ளை வெட்டி கட்டிக்கிட்டு இருந்தவன் எவனோ ஒருத்தன் எனக்கு உதவுனா, உட்கார்ந்து தவம் பண்ணோம், ஒரு வேலை பண்ணோம் பண்ணோம் பண்ணோம், அந்த தவத்துல ஒரு செயல் கிடைச்சிச்சு. அதை எடுத்து என்ன பண்ணியிருக்கோம்? ஒரு மனிதனுடைய சாவை மாத்திருக்கோம். ஒரு மனிதனுடைய என்னைக்காவது என்கிட்ட இன்னைக்கு வர்றவங்கள ஏதோ ஒரு இடத்துக்குள்ள அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க வாழ்ந்த இத்தனை வருஷ வாழ்க்கையில ஒரு சேஞ்ச், ஒரு புது விஷயம், ஒரு நம்பிக்கை, ஒரு அரசாங்கம் ஏற்படுத்த முடியாத, 60 ஆண்டுகள் கட்சி நடத்தின ஒரு தலைவன் ஏற்படுத்த முடியாத ஒரு செயலை ஒரு சராசரி ஒரு தாய் ஒரு தகப்பன் பெற்ற புள்ளை என்னால ஏற்படுத்த முடியாது. இந்த இயற்கையிலிருந்து தவத்தால ஏற்படுத்தி இருக்குது. இங்க என்னுடைய ரோலும் இல்லை. அப்ப ஒரு தனி மனிதன் முடிவெடுக்கிறதும் ஒரு தனி மனிதன் எதற்கு வாழணுங்கிறதும் இந்த தவம் எவ்வளவு பெரிய முக்கியங்கிறதையும் பார்க்கணும். கள்ள சாராயத்தை குடிச்சிட்டு சாவறதும் தப்பான இடத்துல தவம் கத்துக்கிறதும் ஒண்ணுதான். ஒரு நல்ல செயலை செயற்கையா செஞ்சா என்ன ஆகும்? தண்ணி இயற்கையா ஓடுற தண்ணி, காவேரி தண்ணியோ இல்ல பாபநாசத்துல இருக்கிற தண்ணியோ அங்க அரசாங்கத்துக்கு தெரியாதா? அதிகாரிகளுக்கு தெரியாதா? அந்த நீர் வராதப்ப அந்த ஆறு எப்படி இருக்கு? பார்க்கும்போது வயிற்று எரியுது. அந்த ஆறு ஆறாவா இருக்கு? அந்த ஆத்துக்குள்ள போய் தண்ணி அடிக்கிறான், உட்கார்றான், நடக்கிறான், அங்கேயே வந்து லெட்டின் போறான், எல்லா செயலும் செய்யறான், குப்பையை கொண்டு கொட்டுறான், சாக்கடையை திறந்து விடுறான், திருப்பி 3 மாசம் 6 மாசம் கழிச்சு தண்ணி வருது, அதையெல்லாம் அடிச்சுட்டு போகுது. இதெல்லாம் என்னங்க? அங்க எல்லாம் இருக்கிற மக்கள்லாம் என்ன கோமாவில் இருக்கீங்களா? இல்ல காவேரி கரையில இருக்கிறவன்லாம் கோமாவில் இருக்கிறானா? இல்ல பாபநாச நதிகள் பக்கத்துல குடியிருக்கிறவெல்லாம் கோமாவில் இருக்கிறானா? இவெல்லாம் கேட்க மாட்டானா? இதெல்லாம் பார்க்க மாட்டானா? இதெல்லாம் யார் பார்க்கறது? அந்த நதி யாருக்காக வேலை செய்யுது? அந்த தண்ணி எதற்காக வருது? அது எவ்வளவு பெரிய வேலை, எவ்வளவு பெரிய செயல். இப்ப இயற்கையா ஒரு செயல் கடவுள் கொடுக்குறானா, அது கிடைக்குதுன்னா அதை எப்படி பயன்படுத்தணும், அதை எப்படி பார்த்துக்கணும்?
உன் கழிவை போக்கிக்கிறதோ, நீ சிற்றுன்றமா சந்தோஷமா இருக்கிறதுக்கு பல இடம் இருக்கே. ஆறுங்கிறது கோவிலோட பெரிய செயல் அது. நீ அந்த தண்ணியை சாதாரணமா நினைக்கிற, அங்க பாவநாசத்துல இருக்கிற ஆறை சாதாரணமா நினைக்கிற. நான் கடவுளை கையெடுத்து கும்பிடுறது கிடையாது, ஆத்தன்னா காலில் விழுந்து கும்பிட்டுருவேன். எனக்கு முதல் கடவுளே ஆறு தான், எனக்கு முதல் கடவுளே தண்ணி தான். நான் நீர்ல தான் நான் வந்து ஒரு செயலை செய்யறேன். இந்த நீர் தான் எனக்கு எல்லாம் நினைக்கிறவன். அப்ப இந்த நீரை வணங்கணும், அந்த நீரை மதிக்கணும்னு நினைக்கிறேன். அப்ப நீங்க பப்ளிக்கா இருக்கிற நீங்க எப்படி இருக்கீங்க? இந்த குற்றங்கள்லாம் என்ன அரசாங்கமா செஞ்சுக்கிட்டு இருக்கு? குப்பையை கொண்டு போய் அரசாங்கமா ஆத்துக்குள்ள கொட்டிக்கிட்டு இருக்கு. சாக்கடையை கொண்டு போய் கேட்டா நீங்க அரசாங்கம் பார்க்கணும், அரசாங்கமே கேட்கணும். நீங்க தான்ப்பா களத்துல இறங்கணும். இத்தனை லட்சம் பேர் இருக்கீங்கல்ல, உங்களுடைய குரல் தான் அரசாங்கம் என்ன பண்ணும், அதுக்கு ஒரு நல்ல ஒரு சட்டத்தை கொண்டாந்து திருப்பியும் அந்த தவறு நடக்காத அளவுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கும். அப்ப நீங்களே மௌனமாக இருந்து எவன் விட்டு ஆறோ எவனோ குப்பையை கொட்டட்டும் சாக்கடையை கொட்டட்டும்னு நீங்க போயிட்டு இருந்தீங்கன்னா அது எப்படி இருக்கும்? அதுதான் உங்களுடைய உடல்லையும் உங்க வாழ்வியல்லையும் நீங்க குளிக்கிறீங்கல்ல, வீட்டுல குடிக்கிறீங்கல்ல, அந்த ஓடுற தண்ணியில பூமியில இறங்கி அதுதான் உங்க வீட்டுக்கு போரா தண்ணியா நிறைய செயலா வந்துகிட்டு இருக்கு. அப்ப அந்த நதியெல்லாம் இன்னைக்கு ஒவ்வொரு ஊர்லயும் தண்ணியோட சுவை மாறி போனதுக்கு காரணம் என்ன? நம்ம ஒரு நல்ல விஷயத்தோட இன்னொரு கெட்ட விஷயத்தை கொண்டு கலக்குறோங்க. இது மாறப்படணுங்க. அதனாலதான் மண்ணு கெட்டுக்கிட்டு இருக்கு, தண்ணி கெட்டுக்கிட்டு இருக்கு, காத்து கெட்டுக்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் பொருள் எதுன்னா அரசாங்கம் கிடையாது. ஆள்ற அரசாங்கமோ இல்லை ஆள போற அரசாங்கமோ எதுவும் கிடையாது. இவர்கள் எல்லாத்தையும் குறை சொல்றதை நிறுத்திருங்க. நீங்க தனி மனிதன்கள் மாற்றம் இருக்கணும். ஒரு தனி மனிதன்ட்ட ஒரு செயல் சரியா இருக்கணும். ஒரு தனி மனிதன் சரியா இருந்தாதான் ஒரு உண்மையாக அரசாங்கத்தை, நல்ல அரசாங்கத்தையோ நல்ல ஆட்சியோ கொடுக்க முடியும். உங்ககிட்ட ஓட்டு போடுற இந்தியா முழுக்க ஒருத்தர் மனிதர் கூட்ட ஒரு செயல் சார்ந்து கூட இல்லை. அப்புறம் நீங்க எப்படி இந்த உலகத்தை மாத்துவீங்க, செயல் மாத்துவீங்க? இன்னும் 6 மாசம் 1 வருஷம் கழிச்சு ஆந்திரா சொர்க்கம் ஆகுதா இல்லை என்ன ஆகுதுன்னு நாங்களும் வேடிக்கை பார்க்கறேன். அவர் என்ன நடக்குதுன்னு பாருங்களேன், அங்க என்னதான் நடக்குது போகுதுன்னு பார்ப்போம். மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய செயல் செஞ்சுட்டாங்கல்ல, ஓட்டை போட்டு இன்னொருத்தரை கொண்டாந்துட்டாங்கல்ல, இன்னும் ஒரு 6 மாசம் 1 வருஷம் வெயிட் பண்ணுவோம். அவர் என்னதான் அவர் செஞ்சு அந்த மக்களுக்கு வந்து பாலாரையும் தேனாரையும் திறந்து விடுறாருங்கிறத பார்க்கலாம். அப்ப உங்ககிட்ட என்னன்னா அன்னைக்கு இருக்கிற பிரசன்ட்ல இருக்கிற ஒரு செயலை வச்சே நீங்க வாக்களிக்கிறீங்க, அது வேலைக்கு ஆகாது. 50 வருஷம் கழிச்சு இந்த நாடு நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும்னு நினைச்சுதாங்க ஒருத்தன் வாக்களிக்கணும். அப்ப இன்னைக்கு நம்ம அளிக்கிற வாக்கு இன்னும் 60 ஆண்டுகள் கழிச்சு இந்த தேசம் வளர்ச்சியாக இருக்கணும், ஒரு பெரிய செயலாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு செயல் தாங்க. ஒரு சுதந்திர நாட்டுல ஒரு சுதந்திரமாக ஒரு தலைவனை உருவாக்குறது எதுக்குன்னா, இந்த நாடு ஒரு முன்னுதாரணமாக திகழ வேண்டும். ஒரு தலைவன் என்பது மக்களை அனைவருக்கும் ஒரு முன்னுதாரணமாக ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி இருக்கிறவனா இருக்கணும்.
புரியுதுங்களா? அதுதான் அடிப்படை, அதுதான் செயல். நீங்க பார்த்து கொள்ளுங்கள். ஒரு நல்ல செயலாக்கத்தில் சந்திப்போம். யாராவது ராமேஸ்வரத்துக்கு போகும்போது அந்த பக்கம் பாம்பனுக்கு முன்னாடி அந்த பாம்பன் சுவாமிகள் தவம் செய்த 35 நாட்கள் உட்கார்ந்து ஒரு மண்ணில் குழி வெட்டி ஒரு அமர்ந்து தவம் செய்து அவருக்கு தவத்தில் ஒரு அனுபவம் கிடைத்தது. அங்கு முருகன் காட்சி கொடுத்ததாக சொல்லுவாங்க. தியானத்தில் முருகன் காட்சி கொடுக்கறதுங்கிறது உள்ள தவத்தில் ஒரு மனிதனுக்கு ஒரு அனுபவம் ஏற்படுறது, ஒரு நிலை ஏற்படுது. முருகன் என்ற அந்த இடத்துக்குள்ள இருக்கிற தன்மை, அந்த ஆற்றல் அவருக்கு சித்தியாகிறது. அந்த சித்தியாகி அதற்கப்புறம் அங்கிருந்து பாம்பன் சுவாமி சென்னைக்கு புறப்பட்டு தன்னுடைய பணிகளையும் தன்னுடைய வேலைகளை செய்து அங்கேயே சமாதியானார். ஒரு துறவிகளும் ஒரு யோகிகளும் இந்த தேசத்துக்காக, இந்த மக்களுக்காக ஏதோ ஒரு வடிவத்தில் அரும்பணி ஆற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். ஒவ்வொரு தனி மனிதர்களும் எந்த உங்கள் மீது வெறுப்பு இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு நீங்கள் தனி மனிதர்களாக முழு சுதந்திரமாக சொர்க்க மாதிரி சந்தோஷமா வாழுங்க. நீங்க ஒரு நல்ல சிந்திச்சு நல்ல வாழ்க்கைய வாழுங்கன்னு தான் சொல்றோம். நீங்க இவருக்கு வாக்களிங்க அவருக்கு வாக்களிங்கன்னு சொல்லி யாருக்கு வேணாலும் வாக்களிங்க. ஆனால் நீங்க மாற்றமா இருங்க. நீங்க ஒரு லைஃப்ல ஒரு சேஞ்சா இருங்க. நீங்க சேஞ்சா இருந்தா தான் உங்க குடும்பத்துக்கு நீங்க தான் காப்பாற்ற முடியும். உங்க குடும்பத்துல இருக்கிற 4 பேர் 5 பேர்த்த யார் காப்பாத்துவா? யார் அவங்கள பத்திரமா பார்த்துக்குவான்னா நீங்க தெளிவா இருந்தாதான் அப்படி நடக்கும். அதே தான் ஒவ்வொரு தனி மனிதனும் தெளிவா இருந்தா ஒரு தேசமும் நல்லா இருக்குங்கிறதா பொருள். இது சாத்தியமா அப்படின்னா சாத்தியம் வர்ற வரைக்கும் என்ன மாதிரி எவனோ ஒருத்தன் பிறப்பெடுத்து வந்து பேசிக்கிட்டே இருப்பான். சாத்தியம் படுத்தணும் அப்படிங்கிறதா எண்ணம். இதை பார்த்து கொள்ளுங்கள். நல்ல செயலாக்கத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.